பாருப்பா, தொப்பூரில் ஆக்சிடெண்ட்டு. டிரைவர் வராம பாரு உள்ளேருந்து. டிரைவர் கமுத்து போட்டு எப்படி வரான் பார்த்தியா உள்ளேருந்து? டயர் சுற்றுது பாரு. இப்போதான் ஆயிருக்கப்பா ஆக்சிடெண்ட்டு. டிராஃபிக்கு ஃபுல் காலி, வண்டி வாஷ் அவுட்டு டோட்டலாக. யா வண்டி ஓட்டுறீங்க ஐயோ. தொப்பூர் காலி, அதிகாலைல 5 மணிக்கு வண்டி ஃபுல்லாக டிராஃபிக் ஆகி நிற்குது.
இல்லை போதையில் இருக்கிறீங்களா? 50 டன் ஏற்றிட்டு பிரேக் டவுன் இருந்தால் வந்தால் எப்படி? டக்கு டக்குன்னு ஏற்றி போடுப்பா, ரோடு கிளியர் பண்ணி விடுப்பா. இவர்தான் அந்த ஆந்திரா வண்டி லோடு ஏற்றிட்டு வந்தவர். ஃபுல் சரக்குல இருக்கிறாருன்னு நம்ம தெரியல. மனுஷனை பாரு, ஓவர் ஸ்பீடு தான்.
நாலு லைட் போர்டில் வந்து அடிச்சு தூக்கி இருக்கிற என்னமோ ஸ்லோல வந்தா ஸ்லோல
பிரேக் ஃபெயிலர் 4 வந்து ஒழுங்கு அந்த வண்டியே எடுக்காத அளவுக்கு என்ன
எப்படி ஓவர் ஸ்பீட்ல
బ్రేక్ ఫెయిల్ డౌన్ వచ్చేసింది బండి రేసు. బండి అటు తిప్పి ఇటు తిప్పి.
ஜேசிபியில் எடுத்து போட்டு உடனடியாக ரோடு கிளியர் பண்ணுறாங்க. ஃபுல் டிராஃபிக்காக இருக்குது. தொப்பூர் காவல் ஆய்வாளர் மேடம் வந்து புவனேஸ்வரி மேடம் இருக்காங்க. நம்மளுடைய தொப்பூர் ஒரு எஸ்ஐ வந்து நம்மளுடைய பிரபாகரன் ஜி அவர் இருக்காங்க. கான்ஸ்டபிள் எல்லாம் வந்திருக்காங்க. எல்என்டியை சேர்ந்த நிர்வாகிகள்லாம் வந்து இங்கே காலையிலேருந்து 5 மணிலேருந்து இந்த ரோடை கிளியர் பண்ணிகிட்டு இருக்காங்க. தொப்பூர் போலீஸ் குவார்டர்ஸ் கிட்ட உங்களுடைய உண்மையிலேயே அவங்களுடைய பணி சிறப்பானது. பிரேக் ஃபெயிலரால் காலையில் அதிகாலையில் லாரி கிரி கார் எதுவும் பாஸ் ஆகல, மக்கள் நடமாட்டம் இல்லாத காரணத்தினால விபத்து தடுக்கப்பட்டுள்ளது. வண்டிக்கு தான் அடி, இல்லைன்னா 10-15 பேர் இறந்திருக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ இது கூடிய விரைவில் இதுக்கு ஒரு நல்ல ஒரு சொல்யூஷன் கிடைக்கும் நான் நம்புகிறேன். கணவாயை வந்து சீரமைச்சால் மட்டுமே விபத்தை தடுக்க முடியும். காவல்துறை மட்டும் என்ன பண்ணுவாங்க? எல்என்டிக்கார் என்ன பண்ணுவாங்க? அவங்களுக்கெல்லாம் பொண்டாட்டி பிள்ளைங்களாம் இல்லையா? நைட்டு காலையிலிருந்து பாவம் நாய் மாதிரி ரோட்டில் இருந்துட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் அரசாங்க கவனத்துக்கு நம்ம கொண்டு போகணும். ப்ரெஸ்காரங்களாம் என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்கன்னு தெரியல. தயவு செய்து இதெல்லாம் உரிய இதுக்கு முன்னாடி இருந்து பாருங்க ஜி. நான் இந்த ஊர்லேயே இருக்கிறதுனால எனக்கு தெரியுது, நெளிவு சுழிவுல எல்லாம் தெரியுது. தயவு செய்து புரிஞ்சு இந்த விபத்து தடுக்கக்கூடிய வகையில் இருக்கணும். அதுக்கு உண்டானதை ஏற்பாடு பண்ணணும். பாவம் அது ஒரு காவல்துறையிலும் பொழுதுனிக்கும் இங்கே சுற்றிட்டு தான் இருக்கிறாங்க. நானும் பார்த்துட்டேன். நான் கூட அசந்து தூங்கிட்டேன். எனக்கே இப்போ தான் தெரியும். வந்து இதெல்லாம் ஸ்பாட்டுக்கு போய் எல்லாம் எடுத்து போகிறேன். ரொம்ப கஷ்டமாக இருக்குது. 50 டன் ஏற்றிட்டு வந்து பிரேக் ஃபெயிலர்னு சொல்கிறான். அது என்னன்னு தெரியாது. கிட்டத்தட்ட 50 டன்னு பக்கம் இருக்கும் சிமெண்ட்டு. அந்தாண்ட பேல் ஏற்றிட்டு இருந்தது. அந்த நேரம் இதே பகல் நேரமாக இருந்தால் ஒரு 4-5 வண்டி க்ளோஸ் ஆகிருக்கும். நன்றி.